அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். நேற்று இரவு வீடியோ பதிவு பார்த்தீங்களா? Ravikumar Somu சேனலில் மிக முக்கியமான டாபிக் ஒன்று போட்டிருந்தோம். அதில் அப்பானுடைய முடிவு என்னன்னு பார்த்தீங்களா? அப்பா அப்படின்னா எனக்கு சிரிப்பு தான் வருது. சரி, இருந்தாலும் சொல்கிறேன். என்ன ஒரு முடிவு சொல்லியிருந்தார்? நான் ஈரான்கிட்ட பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன், ஏன்னா பாவம் போரால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த நாடு மறு கட்டமைப்பு செய்வதற்கான பணம் தேவைப்படுது, அதனால் நான் ஒரு சில தடைகளை நீக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாருன்ற. அப்பயும் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? நீங்கள் கூட கருத்துக்கள் தெரிவித்தீங்களே, அப்பானுடைய முடிவு விடிஞ்சா மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னல. விடிஞ்சா கொஞ்சம் நெஞ்ச மாற்றம் இல்லை, அப்படியே தலைகீழ மாறி இருக்குது. இதற்கு காரணம் நம்ம அமெரிக்காவை மட்டும் சொல்லிட முடியாது, இங்கே ஈரானுடைய வார்த்தைகளும் ரொம்ப முக்கியம். வெற்றி கொண்டாட்டமாக ஆறு ஆளுக்கு அப்படி ஓரமாக கேட்க வேண்டிய வெட்டிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லைங்க ஐயா. அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் விடப்படுகிற வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப தூண்டுகிறது, மறுபடியும் வாங்கப்பா இந்த தாக்கலில் மறுபடியும் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான வார்த்தை மோதல்கள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. கடைசியில் தீர்மானமே கொண்டு வந்துட்டாங்க அமெரிக்காவில், இல்லை இல்லை தாக்கல் நடத்திடலாம், இதுக்கப்புறம்லாம் பெண்டிங் வேண்டான்ற மாதிரியான ஒரு தீர்மானம். ஆனால் அதை நோக்கி செல்கிறதா, அப்பாவுடைய மனசு மாறுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ஒரு அலசி ஆராய போகிறோம். வாங்க நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். நம்ம வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இந்த யுத்தம் நின்றதுக்கப்புறம் 12 நாள் யுத்தம், Israel ஈரானுக்கான 12 நாள் யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன, வார்த்தை மோதல்களும் கொண்டாட்டங்களும் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு இல்லையா? எல்லா தரப்புலையுமே அமெரிக்கா தரப்பில் தனது தரப்பு தாக்குதல்களை எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறாங்க. ஈரான் தரப்பில் நாங்கள் அடித்த அடியில் Israel காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவங்க வெற்றி கொண்டாட்டம். Israel என்ன பண்ணுறாங்க, நேற்று அனிமேட்டடோட நாங்கள் எங்கெங்கே நடத்தணும், ஒட்டுமொத்த அவங்க வான்பரப்பு தனது கட்டுரைக்குள்ளே கொண்டு வந்துட்டோம், நாங்கள் லெபனான் மாதிரி எப்போனாலும் நாங்கள் தாக்கல் நடத்துவோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, இப்போ என்ன ஆச்சு, ஏன் அமெரிக்கா வந்து கொஞ்சம் அதிகமான கோபத்தை வந்து வெளிக்காட்டியிருக்காங்கன்னா, சமீபத்தில் அயதுல்லா அலி காமேனி அவர்கள் வந்து தனது எக்ஸ்தல பதிவில் வந்து எதிரிகள் வந்து மண்டியிட்டு விட்டார்கள், அமெரிக்கா வந்து படுதோல்வியை அடைந்து விட்டது, எதிரிகளுக்கு இந்த ஒரு பாடமே சரியான பாடமாக இருந்தது, தன் உயிரை காப்பாற்றிக்கொள்ள அமெரிக்காவிடம் கெஞ்சியது தஞ்சம் புகுந்தது, அதனால் அவர்களுக்கு உயிர் பிச்சை அளித்திருக்கிறோம் அப்படி இப்படின்லாம் போட்ட உடனே இந்த பக்கம் அமெரிக்கா தரப்பில் காண்டாயிட்டாங்க. அது இல்லாமல் ஏற்கனவே Israel வந்து மறுபடியும் தாக்கல் நடத்துறதை நான் உறுதி பண்ணுவதற்கான காரணமும் இந்த ஒரு ட்வீட் தான் சொல்லப்படுகிறது. ஏன்னா அது மாதிரி தான் போயிட்டுருக்கு சம்பவம் எல்லாமே. இப்போ ட்ரம்ப் அவர்களோட தனது எக்ஸ்தல பதிவு பாருங்களேன். இந்த எக்ஸ்தல பதிவில் அதிகபட்சம் இந்த போரினால் பாதிக்கப்பட்ட ஈரான் நாட்டில் அவரோட உச்ச தலைவர் என்று அழைக்கப்படும் அயதுல்லா அலி காமேனி Israel உடனான போரை வென்றதாக இவ்வளவு வெளிப்படையாகவும் முட்டாள்தனமாகவும் ஏன் கூறுகிறார்?
அவரோட கூற்று வந்து பொய் என்று அவருக்கு தெரியும். ஆனால் அது அப்படி அல்ல. மிகுந்த நம்பிக்கை கொண்ட மனிதராக அவர் பொய் சொல்லக்கூடாது. இப்படி பொய்த்தனமாக சொல்லி வாழ்க்கையை நடத்துகிறாருன்ற மாதிரி சொல்லிட்டு அவரது நாடு அழிக்கப்பட்டது, அவரது 3 தீய அணுசக்திகள் தளங்கள் அழிக்கப்பட்டன. மேலும் அவர் எங்கு அடைக்கலம் கொடுத்தார் என்பது எனக்கு தெரியும். மேலும் உலகின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த Israel, அது ரொம்ப முக்கியம், மிகப்பெரிய மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த Israel மற்றும் அமெரிக்க ஆயுதப்படைகள் அவரது உயிரை கொல்ல அனுமதிக்கவில்லை. ஏன்னா அவர் எங்கே ஒளிந்திருக்கிறாருன்னு தெரியும். அதையெல்லாம் தெரிஞ்சும் நான் ஏன் அவரை கொல்ல வேணாம்னு சொன்னேன்னா, வேண்டாம் இப்போதைக்கு அவர் உயிரோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உயிரை காப்பாற்றினேன். குறைந்தபட்ச ஒரு நன்றி உணர்வு இருக்கக்கூடாது. தனது உயிரை காப்பாற்றியிருக்கிறார் என்பதற்காக நான் அவரிடம் நன்றி கூட எதிர்பார்க்கவில்லை. ஆனால் உண்மையை ஒற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் அடி வாங்கியது இல்லையா? நீங்கள் தோற்கவில்லையா? தோல்வியை ஒற்றுக்கொள்ளுங்கள். மறுபடியும் IAEA வந்து அனுமதிங்க. உலகத்தின் சட்ட விதிகளுக்கு உட்படாமல் நீங்கள் தனித்து செயல்படணும்னு விரும்புனீங்க அப்படின்னா ஆல் ஆப்ஷன் இன் டேபிள், மறுபடியும் நாங்கள் தாக்கல் நடத்துறதுக்கும் செல்ல தயாராக இருக்கிறோம். ஏதோ உங்கள் மீது பொருளாதார தடைகளை நீக்க வேண்டும், ஈரானை வளர்த்த வேண்டும், ஈரான் வளர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலும் மிகப்பெரிய அளவுக்கு உங்களை ரெக்கவரி பண்ணணுன்றதுனால நான் பெரிய அளவுக்கு இருந்தேன். ஆனால் வருகின்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வந்து ரொம்ப பொய்யா இருக்குது, இனி ஃப்யூச்சரை பார்க்க வேண்டியதுதான் அப்படின்னு தனது கடுமையான ஒரு உச்சபட்ச ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது அயதுல்லா அலி காமேனி அவர்களை வந்து முட்டாள்தனமான அப்படின்ற ஒரு வார்த்தை, இன்னும் ஒரு சில வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்திட்டார். அந்த வார்த்தை கேட்ட உடனே ஈரான் சும்மா விட்டுருவாங்களா? ஜனாதிபதி ட்ரம்ப் வந்து ஒரு ஒப்பந்தத்தை விரும்புகிறாரு அப்படின்னா, உண்மையாக இருந்தார் அப்படின்னா ஒரு உச்ச தலைவரை வந்து அவமதிக்கும் மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத துணியை அவர் ஒதுக்கி வைக்க வேண்டும். இது மாதிரி வந்து ஏற்கனவே என்ன சொன்னார், அன்கண்டிஷனலி சரண்டர்ன்றது. இப்போ வந்து ஒரு முட்டாள்தனமான பொய் வார்த்தைகளை உரைக்கிறார். அவரெல்லாம் ஒரு தலைவரான்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது. அதனால் ஏவுகணை தாக்குதலின் போது நாங்கள் Israel மீது ஏவுகணை தாக்குதலின் போது அப்பாவிடம் ஓடுவதை தவிர வழி இல்லை என்று ஈரான் கூறியதுடன் ஈரானுடைய சக்தி குறித்து எந்த ஒரு மாயையும் முடிவுக்கு கொண்டு வரும் திறன்களை வெளிப்படுத்துவதாகவும் அச்சுறுத்துகிறதுனா, அந்த நிறைய பேர் வந்து அப்படி அழிச்சிட்டாங்க இப்படி அழிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனுடைய மாயை எல்லாத்தையும் வந்து நாங்கள் உடைக்க போகிறோம் அப்படின்றார். அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கலாம், நம்ம மறுபடியும் எங்ககிட்ட அணு ஆயுதங்கள் அதுக்கு அதை நோக்கி தான் நாங்கள் செல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியும் சொல்லிடுறீங்க, தனது எக்ஸ் தளத்தில் அணு ஆயுதத்தை நோக்கி செல்கிறங்கன்னு சொல்கிறீங்க. இன்னொரு தளத்தில் என்ன சொல்கிறீங்கன்னா, இல்லை இல்லை இதெல்லாம் ஒரு மித்து, எங்ககிட்ட அணு ஆயுதம் இல்லைன்னு சொல்கிறீங்க. முதல்ல நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட், அதாவது ஈரான் தரப்பில் வெளியிடுறீங்கன்னா ரொம்ப கிளாரிட்டியாக ஆமாங்க எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்க தான் செய்து நாங்கள் தயார் பண்ணுவோம், அதை கேட்க நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா இன்னும் நிறைய பத்திரிகைகள் என்னென்னா அது ஒரு மித்தாவே நினச்சிட்டு இருக்காங்க. ஈராக்கில் சதாம் ஹுசைன் அவர்கள்கிட்ட வந்து கடைசி வரைக்கும் அணு ஆயுதம் இல்லை, ஆனால் இருக்குன்னு நினச்சி தாக்கல் நடத்துகிறாங்கன்ற ஒரு மித்தா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், எல்லாரும் அவங்களோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் கூடிய விரைவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? சரி, ரைட்டு. இதுக்கப்புறம் ஐயா அந்த ஊடகங்கள் தயவு செய்து கொஞ்சம் நீங்களும் அமைதியாக இருந்தீங்கன்னா அது கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள் வந்து இதை வந்து கண்டுக்கல, ஏதோ பாமா அப்பா அந்த பூ உலகில் ஏதோ அந்த பூ உலகில் அமைதி ஏற்படணும் அப்படின்னு இப்போ அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு திரும்பி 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 இந்த கேள்வி கேட்டால் அவர் டென்ஷன் ஆவார், ஆக மாட்டார். ஐயா நீங்கள் அடித்த அடியில் என்னமோ கலங்கிருச்சுன்னு சொல்கிறீங்க ஐயா, அவங்க ஆனால் வெற்றி கொண்டாட்டத்தில் பயங்கரமாக இருக்காங்க, அவங்க அடித்த அடியில் நீங்கள் பொறி கலங்கி போயிட்டு நீங்கள் பயந்து குடுகுடுன்னு ஓடிட்டீங்கன்னு நீங்கள் சொல்கிறாங்க ஐயா அப்படின்னு அவங்க கேட்டோன்னே தான் அவர் ரொம்ப எமோஷனல் ஆகி டென்ஷன் ஆகிட்டார். ஓஹோ, மறுபடியும் நம்ம இறங்கிட வேண்டியதான்ற மாதிரி இப்போ அமெரிக்கா முடிவு எடுத்துப்போ தான் சொல்கிறாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்க இறங்க மாட்டாங்க. இது எல்லாமே மிரட்டல் மூலியமாகவே சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அது நடக்குமா நடக்காதான்றதை வருகின்ற காலங்களை நம்ம பார்த்தலாம். நம்ம நார்மலாகவே வெற்றி கொண்டாட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லா நாடுகளுமே வந்து வெற்றி கொண்டாட்டம் செய்வாங்க. சமீபத்தில் நம்ம இந்தியா பாகிஸ்தான் சம்பவத்தில் கூட பார்த்தோம். இந்தியா வெற்றி கொண்டாடினதை விட பாகிஸ்தான் மிகப்பெரிய அளவுக்கான வெற்றி கொண்டாட்டம், பயங்கரமான செலிப்ரேஷன். அவங்க இந்தியாவை மண்டியிட வச்சோன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு சொன்னாங்க. ஆனால் அது காலத்தின் கட்டாயம், அது உலகத்துக்கு தெரியும். அப்புறம் நம்ம மேலே Israel இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா ஹெஸ்புல்லா கிட்ட வந்து சீஸ்பயர் கொண்டு வந்தாங்க. இந்த சீஸ்பயர் கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து ஹெஸ்புல்லா வந்து பயங்கரமான வெற்றி கொண்டாட்டம். அவங்க நாடு ஹெஸ்புல்லா கொடியை தூக்கிட்டு பயங்கரமாக சுற்று சுற்றுன்னு சுற்றினாங்க. அடித்த அடியில் Israel பொறி கலங்கி போய் தோற்று போய் நம்மக்கிட்ட வந்து சீஸ்பயர் வந்துட்டாங்கன்னாங்க. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலை அப்படியா இருக்குது? நிஜமாவே ஹெஸ்புல்லா வெற்றி பெற்றதா? ஹெஸ்புல்லா இன்றைக்கி வெற்றி கொண்டாட்டத்தில் இருந்ததும் இன்றைக்கி சமீப காலமாக அவங்கள அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நிலைகள், அவங்களுடைய இடங்கள் எல்லாமே குறி வைத்து தாக்கல் நடத்தப்பட்டும் இன்னும் ஹெஸ்புல்லா அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்காங்க. இது வந்து யதார்த்தத்தின் உண்மைங்க. ஒரு சிலர் என்னை வந்து வசைப்பாடலாம், உனக்கு என்ன தெரியும் ஹெஸ்புல்லான வெற்றி, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா கூட அந்த சீஸ்பயருக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 66லேருந்து 68 நாள் ஆயிடுச்சு. அந்த முடிஞ்சு தினசரி 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து அங்கே ஹெஸ்புல்லா தொடர்புடைய தலைவர்கள் இல்லை அது அடுத்த நபர்கள் அவங்க ஈரானில் போனாலும் ஈரானில் போய் தாக்கல் நடத்தி இருக்கிறது, இது மாதிரி தொடர்ந்து தாக்கல் ஈடுபட்டிருக்காங்களே, ஏன் அந்த வெற்றி கொண்டாட்டத்தின் பிரதிபலிப்பு, ஏன் இந்த கோபம் இப்போ வரல அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸோ இது எல்லாமே அந்தந்த நாடுகள் வெற்றி கொண்டாட்டம் இருக்கதாங்க செய்யும், அது வேறு வழி இல்லை. ஆனால் அந்த வார்த்தைகள் என்பது கொஞ்சம் அளவாக இப்படி சுருக்கி பேசியிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையே இல்லை. மறுபடியும் மறுபடியும் அந்த வார்த்தைகளை திருப்பி திருப்பி சொல்கிறதுனால சம்மந்தப்பட்ட நாடுகள் வந்து இப்போ என்ன முடிவு அப்படின்னா இதுக்கப்புறம் அடித்தா வெற்றி தோல்வியில் தான் முடியுன்ற மாதிரி வந்து கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. இதுதான் முதல் முறை இந்த மாதிரி வந்து வார்த்தை மோதல்கள் முற்றி தாக்குதலை கொண்டு வருது அப்படின்னா இது முதல் முறையாக நான் பார்க்குறேன் நான். அது இல்லாமல் அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா ஐஏஏ வந்து மறுபடியும் உள்ளே வேணும்னு நினைக்கிறாங்க. ஐஏஏ வந்து உங்க உள்ளே விட மாட்டேன்னு சொல்லிட்டு தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாங்க. அது இல்லாமல் ஐஏஏ கிராசி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா மிலிட்ரினால் இராணுவ தாக்குதலால் இது வந்து முடிவு கொண்டு வர முடியாது, நம்ம பொறுமையாக சூதானமாக தான் போகணுன்றாரு. இருந்தாலும் இன்னைக்கு கூட CNN போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து ஏன் இது மாதிரி ஃபேக் நியூஸாக போட்டு தள்ளுறீங்கன்னு எனக்கு புரியல.
சிஎன் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து இன்றைக்கி என்ன போட்டிருக்காங்கன்னா, அவ்வளோதான் அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய உள்ள நுழையக்கூடிய வாசல் இந்த ஃபர்டோ போன்ற இந்த இடத்துலலாம் வந்து திரும்பி தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க, பயன்பாட்டுக்கே வராங்கன்னு அவங்க சொல்ல. அதே மாதிரி இந்த முன்னாள் தலைவர்கள்லாம் கொஞ்சம் அவங்கவுங்க அமைதியாக இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லையே. இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப தேவையா? நீங்கள் பாருங்கள், Iran did not agree to ceasefire, enemy begged for it. Former judge ஐயா, ஃபார்மர் ஜட்ஜ் ஐயா, நீங்கள்லாம் போய் வீட்டில் போயிட்டு அமைதியாக இருங்க. இப்போ இந்த வார்த்தை தேவையா? இல்லை உங்களுக்கு இந்த வார்த்தை தேவையா? பெரிய அளவுக்கு கெஞ்சினாங்களாம் Israel வந்து, ஐயா எங்களை காப்பாற்றுங்க, ஐயா எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு வந்து கெஞ்சினாங்களாம். கெஞ்சதின் அடிப்படையில் தான் அவங்க விட்டாங்கன்றாங்க. ஐயா இன்னுமே இது வந்து கத்தார் உள்ளே பூந்து ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணியிருக்காங்கன்றதானே இன்னுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த மேட்ச் ஃபிக்ஸிங் என்ன நடக்க போதோ தெரியல. ஏன்னா அதுக்கான மேட்ச் ஃபிக்ஸிங்க்கு தான் கிட்டத்தட்ட நகர்றாங்கன்றது தெரியுது. இந்த மிரட்டெல்லாம் ஒரு பக்கம் தாண்டி அந்த வெற்றி கொண்டாட்டத்தை, அதாவது எதிரிகளுக்கு வந்து பெரிய அளவுக்கு பாடம் புகட்டியதை ஈரான் வந்து பாடம் புகட்டினா ஈரான் வந்து Israel க்கு, அதனால் அந்த வீடியோ பதிவுமே வெளியிட்டிருக்காங்க. இனி சமட்டி அடிதான் இருக்காங்க ஹெஸ்புல்லா தரப்பில். இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இன்றைக்கி எமினி அவதிகள் ஒரு பக்கம், அவங்க என்னமோ ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. அயதுல்லா அலி காமெனி அவர்களை எப்படி அவங்க இந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு அவங்க டென்ஷன் ஆகிட்டு இன்றைக்கி ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் வந்து அனுப்புகிறாங்க. ஐயா எமினி அவதிகள்கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு தான், இது வரைக்கும் நீங்கள் அனுப்பினதில்ல, இது வரைக்கும் நீங்கள் ஒரு 40-50 அனுப்பியிருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்று வந்து பென்குரியன் விமான நிலையத்தின் மீது ஒரு தாக்கல் நிகழ்ந்தது, மீதி எல்லாமே சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இன்றைக்கி அனுப்புனதை கூட 2 3 கிளைம் பண்ணியிருக்காங்க, அதுவுமே சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த பக்கம் தொடர்ந்து அனுப்பிட்டே தாங்கிறாங்க. அது செலவு, தேவையில்லாத செலவு, ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதே ஈரான் அடித்தாங்கன்னா சக்ஸஸ் ஆகுது, அவங்க வந்து பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகுது. அதனால தான் இன்றைக்கி அயதுல்லா அலி காமெனி அவர்களை ஒரு வார்த்தை சொல்லும்போது, Israel இனுடைய பிம்பத்தை உடைத்து சர்வதேச அரங்கில் தான் வந்து பெரிய ஒரு அப்படி இப்படிலாம் பெருசாக சொன்னாங்க. அனைத்தும் உடைத்து அவங்களுடைய செங்கலுக்கெல்லாம் பிரிக்கப்பட்டது, எல்லாம் பொறுக்கிட்டு இருக்காங்க, செங்கல்லாம் வந்து அங்கங்கே பொறுக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவலையும் கூடுதலாக சொன்னாங்க. இந்த ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன ஒரு சிக் பீப்புள், இந்த ஊடகங்கள்னாவே இப்படி தான் பொய்யை சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்குறாரு. நான் எதுக்குங்க ஈரானுக்கு 30 பில்லியன் கொடுக்கணும், அதுவும் நான் மிலிட்டரி நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸுக்கு நான் எதுக்கு கொடுக்கணும்? இது ஒரு ரெடிகுலஸ் ஐடியா. இருக்கிற கொசுவை பறந்தாவே அதில் நான் கொழுப்பு எடுத்து விற்கலான்ற ஆள் நீங்கள் எங்கிட்ட வந்துட்டு நீங்கள் ஏதோ 30 பில்லியன் கொடுக்குறன்றீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த சந்தேகம் எனக்குமே தான் இருந்தது. ஒரு கான்ஸ்பிரசி தியரி சொல்லிட்டு இருக்காங்கன்னு 2 நாளாக சொன்னேன். இன்றைக்கி வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டார். நார்மலாகவே நான் என்ன ஆங்கிளில் பார்க்குறேன்னா பாருங்கள், திடீர்னு சீனா வந்து நீங்கள் ஈரான்கிட்ட தைரியமாக என்ன வாங்கலாம், தடையை நீக்க போகிறேன்னு சொன்னது கூட உள்குத்து எவ்வளோ பெரிய விஷயங்கள் தெரியுமா? சீனா வந்து 90%க்கு மேலே ஈரான்கிட்ட இறக்குமதி பண்ணுறாங்க. சீனா என்ன சொல்லி ஈரான்கிட்ட இறக்குமதி பண்ணுறாங்கன்னா, இங்கே பாருப்பா ஃபுல்லாக தடை விதிச்சிட்டாங்க, எங்களை விட்டால் உங்களுக்கு வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. இன்றைக்கி மார்க்கெட் ரேட் எவ்வளோ? ஒரு $65 குரூட் ஆயில் போச்சுன்னா வெறும் $40 வாங்கிட்டு இருக்காங்க. யார்கிட்ட? ஈரான்கிட்ட.
இதெல்லாம் எதனால்? தடையினால். இப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓஹோ நம்ம தடை போட்டதுனால தான் நீ ஏமாற்றி கம்மியாக வாங்குற, தடையை நீக்கிட்டா இருக்கிற ரேட்டு வாங்கி தானே ஆகணும். அதாவது இது நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, அப்புறம் தான் எனக்கு ஃபுல்லாக அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து 90% ஆயில் என்ன ரேட்டில் வாங்குறாங்க, அவங்கள எக்கானமி எந்த அளவுக்கு இவங்க இது சைடு கேப்பில் வளர்த்திக்கிறாங்கன்றது ஃபுல்லாக அனலைஸ் பண்ண தான் தெரியுது. ஐயா இவங்க சாதாரண ஆளுங்க இல்லைங்க ஐயா. அது பக்கத்தில் ஈரான் வந்து ஒட்டியே இருக்கும்போது இந்த அளவுக்கு குறைந்த விலையில் வாங்கும்போது இந்த இடத்துல அமெரிக்கா ஒரு கால்குலேட் பண்ணுறாங்க. நம்ம நீக்கினாவே பிரச்சனை இல்லை, அவங்க இருக்கிற விலையை வாங்கி தானே. அப்போ ஈரான் மிரட்டம் அந்த இடத்துல எங்கே பாருப்பா சீனா எங்களை மற்ற நாடுகளும் வரிசையில் இருக்குன்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அதன் அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறாரு. அதை பாருங்க, இந்த மரமண்டைக்கு வந்து ரொம்ப லேட்டாக புரிஞ்சிருக்குன்றது எனக்கே கொஞ்சம் பப்பி சேமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ ஓரளவுக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி சரி அப்படின்ட்டு. சரி, இன்னொரு விவகாரம் என்ன அப்படின்னா, இப்போ அங்கே யூஎஸ்னுடைய காங்கிரஸுக்கெல்லாம் பயம் வந்துடுச்சு. அப்பா வேறு இப்படி ஒரு ட்விட்டை போட்டார், மறுபடியும் அடிச்சு நொறுக்குறங்க ஈரான் ஒன்றே போட்ட உடனே அந்த காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்க, இதுக்கப்புறம் அவங்க ஈரான் மீது தனிப்பட்ட முறையில் மிலிட்ரி ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இருந்தால் இனி யூஎஸ் காங்கிரஸ் கிட்ட ஒரு அனுமதியை கேட்கணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அந்த தீர்மானத்தை வந்து முறியடிச்சிட்டாங்க. அதாவது ட்ரம்ப் ஆதரவாளர்களுக்கு 53 ஓட்டு, எதிராளிகளுக்கு வந்து 47 ஓட்டு. அதனால் முறியடிச்சதுனால இதுக்கப்புறம் என்னன்னா ஈரான் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முழு அதிகாரம் இப்போ ட்ரம்ப்பு கிட்ட கொடுத்துட்டாங்க. ட்ரம்ப் பார்த்து யாருக்கிட்டையும் எந்த பர்மிஷனும் தேவையில்ல, எலே விமானத்தை தூக்கலே தாக்கலே அப்படின்னா போய் தாக்கல் நிகழ்த்திடுவாங்க. ஆனால் அவங்க ஒதுங்கி நின்று Israel அடிக்க விட்டு பார்ப்பாங்க, அதை அடி கொடுக்குறாங்களா அடி வாங்குறாங்களா அப்படின்றது உலகத்தின் வெளிச்சம். ஏன்னா தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் பெரிய அளவுக்கு தெரிகிறது. நான் மறுபடியும் எத்தனை தடவைனாலும் சொல்லுவேன் நான், ஈரானுக்கும் சரி ஈரான் ஆதரவாளருக்கும் சரி, ஈரான் Israel மீது ஒரு அடி அடித்தாங்கன்னா Israel ஈரான் மீது 10 அடி அடிக்கிறாங்க. நிச்சயமாக இதில் வந்து நீங்கள் பெரிய இழப்புகள் அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவை கூட காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி அவங்க நாட்டினுடைய உச்சபட்ச தலைவர்கள் இறந்து போன தலைவர்களுக்கான இறுதி ஊர்வலம் இன்றைக்கி ஏற்கனவே ஒரு தடவை பாதி பேத்துக்கு நடத்தினாங்க. அதாவது மற்ற மக்களுக்கு மீதியெல்லாம் இன்றைக்கி வந்து அவங்க நாட்டினுடைய உச்சபட்ச தலைவர்கள் அத்தனை பேருமே கிட்டத்தட்ட அவங்க தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க, அவங்களுடைய நியூக்ளியர் சயின்டிஸ்ட் எல்லாத்தையும் வந்து இழந்திருக்காங்க. நேற்று காலையில் விடிய விடிய கூட ஒரு சில தாக்குதல்கள் ட்ரோன் மூலியமாக நிகழ்த்தப்பட்டதாகவும் அதை வந்து ஈரானுடைய வான் தடுப்பு சாதனங்கள் செயல்பட்டதாகவும் அங்கே இருக்கக்கூடிய செய்தி குறிப்புகளும் அங்கே இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளும் வந்திருக்கிறது. பட் ஈரானுடைய செய்தி குறிப்புகள் இதை பற்றி உறுதி செய்யவில்லை. அதுவுமே நான் கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். அதனால் Israel பொறுத்த வரைக்கும் ஐயா எங்கள் கட்டை அவுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விர்ற விர்ற நிற்கிறாங்க அந்த பக்கம். ஈரான் அந்த பக்கம் விர்ற விர்ற நிற்கிறாங்க. அதிகபட்சம் போகிற மூடை பார்த்தா திங்கக்கிழமை வரைக்கும் கூட தாங்காது போல். சண்டே ஏதோ கொஞ்சம் ஃபேமிலியோடு இருக்கலான்னு பார்த்தா இவங்க பண்ணுற ஆறுபாட்டத்தை பார்த்தா ஒன்றும் தாங்காது, ரொம்ப நாளாக இழுத்து பிடிச்சி முடியாது. சண்முகம் கையை விட்டுடு அது போகட்டும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வுகள் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. துருக்க இடையில் வந்து துருக்கி தான் இப்போ ஓடி வந்து ஹாக்கன் ஃபிடன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, துருக்கியுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வந்து ஆமாம் ஆமாம் 3 அணு நிலைகள் பெரிய அளவுக்கு சேதாரம் அடைந்திருக்கிறது, அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் திடீரென்று இவ்வளோ சேதாரங்கள் நான் பார்க்கவே முடியல. அதனால் ஈரான் கொஞ்சம் அமைதியாக இருந்து வாங்க, கொஞ்சம் கூல் டவுன் கோட்டசாமிகளே, கூல் டவுன், வார்த்தைகளை அடக்கி சுருக்கி கொஞ்சம் அமைதிக்கு வாங்க அப்படின்னு ஈரான் ரொம்ப துருக்கி எர்டோகன் அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஏக்கன் ஃபிடன் அவர்களை வந்து அனுப்பிச்சிருக்கிறாரு. இந்த குழு வந்து நான் உங்களுக்கு எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்னொன்று சொல்கிறேன் நான். எனக்கு வந்து செய்தியாளர்கள் மத்தியில் நீங்கள் S-400 வாங்குற மாதிரி இருந்தது ரஷ்யா கிட்ட, ஏன் இன்னும் ஹோல்டு பண்ணியிருக்குன்னா, இல்லைங்க S-400 பெருசாக வெற்றி இல்லை, அவங்க நாட்டுக்குள்ளேயே அடி மேலே அடி வாங்கிட்டு இருக்கு, ஃபுல்லாக ஃபெயிலர், நான் எங்கே போய் வாங்க போகிறேன், ஃபெயிலர் இதெல்லாம் அப்படின்றார். என்ன மனுஷன் அந்த நேட்டோ சம்மிட்டுக்கு முன்னாடி வரைக்குமே அமெரிக்கா கிட்ட ஒரு உத்தரவாதம் கேட்டார். ஐயா நான் வந்து S-400 வாங்கிக்கிறேன்னு ஒரு உத்தரவாதம் கேட்டார். திடீர்னு ஏன் அந்த மனமாற்றம் அப்படின்னாவே, ரொம்ப காலமாகவே துருக்கியினுடைய ஒரு நெடுநாள் ஆசை என்னன்னா, இந்த F-35 வாங்குவதற்காக பல இன்னல்களையும் பல துன்பங்களையும் பல தன்மானத்தையும் இழந்திருக்கிறது துருக்கி. இன்னைக்கு வந்து நேட்டோ நாடுகளில் அந்த பின்லாந்து அப்புறம் வந்து ஸ்வீடன் போன்ற நாடுகள் இணைந்ததற்கும் இதற்கும் பெரிய அளவுக்கு ஒரு சம்பந்தம் இருக்குன்னா F-35. நான் உங்களுக்கு F-35 போர் விமானம் கொடுக்குறேன், நீங்கள் வந்து நேட்டோ நாடு இணையறதுக்கு சைன் பண்ணுங்கன்னாங்க. ஸ்வீடன் போன்ற நாடுகள் வந்து இந்த கட்ட உயிரோட இருக்கிற வரைக்கும் ஸ்வீடன் வந்து இணையவே இணையாது. தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் வந்து நிறைய இருக்கிறது, அதை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும், முடிக்க வேண்டும்லாம் வந்து பயங்கரமாக பேசினாரு. திடீர்னு தூங்கி எழுந்துச்சு பார்த்தா நான் கையெழுத்து போட்டு வந்துட்டுன்னு சொன்னார். அப்போ என்ன காரணம் அப்படின்னா, இதே துருக்கி F-35 என்ற ஒற்றை காரணம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்பா, வந்து சைன் போடுப்பான்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ நம்ம ஏன் திடீர்னு அமெரிக்காவை புகழ்றாங்க, அமெரிக்கா கிட்ட அடி வாங்கிக்காதீங்க, கொஞ்சம் சோதானமாக இருந்துக்குவாங்கன்னு திடீர்னு ஏன் துருக்கி ஓடி வந்து பேசுகிறாங்கன்னா, இங்கே வா துருக்கி F-35 வேணுமா வேணாமா அப்படியே இப்போ கண்ணு முன்னாடி வந்தது போதும் இப்போ F-35. அதனால் சே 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 என்ன அங்கே ரஷ்யா கிட்ட இருக்கிறதுல ஒரு ஆயுதமான்ற நான் பாருங்க F-35 பாருங்கன்றாரு. இப்போ எங்கே ஓடி வந்து ஈரானை பார்த்து ஈரான் எதுக்கு உங்களுக்கு அந்த அடி, அமைதியாக இருங்கன்றாங்க. ஃபைனலாக அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் சொல்கிறாங்க. அதுவுமே எனக்கு எந்த அளவுக்கு எனக்கு நம்பிக்கைன்னு தெரியல. ஊடகங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை இழந்துட்டேன். அப்போ எப்படி தான்மா நம்ம செய்தியை தொகுத்து வழங்குறது? நம்மளே நேராக போயிட்டு களத்தில் இறங்கி ஒவ்வொருத்தர்கிட்டே பேசும்போது பக்கத்தில் உட்காந்து கேட்டு தான் ஒரு செய்தியை சொல்லணும் அப்படின்னா ஒரு மாதம்னா கூட நம்மளால் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துவிடும். இருந்தாலும் இதை நான் நம்பி தான் ஆக வேண்டும்ன்ற மாதிரி இப்போ ஈரான் வந்து அந்த என்ரிச் பண்ண யுரேனியம் வந்து மூன்றாம் தர நாடுகளுக்கு நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணலான் இருக்கோம். கத்தார், சவுதி, UAE இந்த மூன்று நாடுகளுக்கு நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணலான் இருக்கோன்ற மாதிரி அரைக்குறையாக பேசிக்கிறாங்க. அதுவுமே அதனால தான் நான் சொன்னேன், இது கூட மேட்ச் ஃபிக்ஸிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மேட்ச் ஃபிக்ஸிங் முன்னாடி இப்படி ஆள் ஆள் வேணால் நான் உங்களை மிரட்டுறேன், நீங்கள் எங்களை மிரட்டுங்க அப்படின்ற மாதிரி இந்த வடிவேல் காமெடியில் தான் நினைக்கிறேன். ஒரு பிச்சைக்காரன் வந்து பிச்சை எடுக்கும்போது அவன் இவனை புகழ, இவர் அவங்கள புகழ, கடைசியில் நீ என்ன புகழ்ந்ததுக்கும் நான் அவங்கள புகழ்ந்ததுக்கும் சரியாக போச்சுன்றாங்கல்ல, அந்த மாதிரி இந்த என்ரிச் பண்ண யுரேனியம் வந்து கடைசியில் மூன்றாம் தர நாடுகளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறன்ற மாதிரியான ஊடகங்கள். ஐயா இதுவுமே நான் உறுதியாக சொல்லிங்க ஐயா, ஏன்னா எனக்கு நம்பிக்கை இல்லைங்க ஐயா. ஆனால் அரசல் புரசலான செய்தி வந்திருக்கிறது, அதனால தான் நான் சொல்கிறேன். நான் அட்வான்ஸாகவும் சொல்லிட்டேன் நான். ஏன்னா இப்போல்லாம் எனக்கு பெருசாக இவங்க வாய் ஜாலங்களும் சரி இவங்க மிரட்டலெல்லாம் தாண்டி பின்புலமாக ஏதோ ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த ட்விஸ்ட்டில் வார்த்தை ஜாலங்களை வென்றுடலாம், ஆனால் மறைமுகமாக இப்படி ஒரு காரியத்தை பண்ணலாமான்னு கூட யோசனை பண்ணுவாங்க. அமெரிக்காவும் சரி ஈரானும் சரி, அதுவும் குறிப்பாக இவங்க கத்தாருக்கிட்ட கொடுக்குறனாவே இந்த மாதிரியான ஏகப்பட்ட ஏடாகூட வேலைகள் வந்து கத்தார் எப்போவுமே வந்து செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம அடுத்து மிக முக்கியமான இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் காசா. காசா வந்து நார்மலாகவே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஃபுட் அண்ட் வாட்டர் எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு ஆள் நம்பி தான் இருக்குது. காசா மக்கள் நல்லபடியாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் ஒரே ஒரு ஆள் நம்பி தான் இருக்குது. யாருங்க? உங்ககிட்ட குழு யாருங்க? அந்த ஒரு ஆளை நம்பி தான் இருக்குது. யார்? அப்பாவை நம்பி தான் இருக்குது. அப்பா பார்த்து சரி காசா மக்களுக்கு நல்லது பண்ணலாம் அப்படின்னா சரி நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், அதனால இன்னும் ஒரு வாரத்தில் அந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்றாரு. ஐயா நீங்கள் அந்த ஒரு வாரம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 3 நாட்களாக தாக்குதல் என்பது மிக கடுமையாக இருக்கிறது. அடுத்தடுத்த பகுதிகள் வெளியேற்ற சொல்லியிருக்காங்க. தாக்குதல்கள் பெரிய அளவுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அங்கே சம்பவம் வேறு மாதிரி இருக்குது காசாவுக்குள்ளார. முடிஞ்சால் உங்களுக்கு வீடியோ பதிவு நான் டெலகிராமில் அனுப்புகிறேன் பாருங்கள், நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நெருங்கி கொண்டிருக்கு. இன்னொரு சம்பவம் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அல் சபாப் அப்படின்னு இந்த இவங்களுக்கு ஆப்போசிட் குரூப்பு அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்தாங்க சமீபத்தில் Israel. அது கூட Israel ஓட எதிர்க்கட்சிகளை எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆயுதங்கள் கொடுத்து காசாவுக்குள்ளே போகும்போது ஹமாஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 50-60 பேர்த்த வந்து சுட்டு கொண்டுட்டாங்க. இப்போ மறுபடியும் இந்த குரூப் வந்து வெகுண்டு எழுந்து ஒரு சில கான்யூனிஸ்ட் போன்ற பகுதியில் இந்த குரூப் வந்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது, அவங்களுக்குள்ள இப்போ சண்டை வந்துட்டு இருக்குன்ற மாதிரியான ஊடகங்கள் எழுதுறாங்க. அதுவுமே நம்மளுக்கு ஜூஸோட பத்திரிகைகளும் எனக்கு நம்பிக்கை ரொம்ப குறைஞ்சிருச்சு. அவங்களும் அவங்களுக்கு சாதகமாக தான் நம்ப வைப்பதற்காக எழுதுவாங்க. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாங்க ஐயா. இருக்கிற தகவலை சொல்கிறதுனால நம்ம எல்லா தகவலுமே உண்மையான தகவலா அப்படின்றது என்னாலையும் யூகிக்க முடியாத ஒரு காலத்தின் கட்டாயத்துக்கு நான் நகர்ந்து விட்டேன். எல்லாமே ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங்கிறதுனால எனக்குமே சற்று பயமாகவும் பதற்றமாகவும் தான் இருக்கிறது. சரி, இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஜெர்மனி ப்ளஸ் வந்து இத்தாலி ஒரு 245 பில்லியன் மதிப்புள்ள தங்கத்தை அமெரிக்காவோட ரிசர்வ் பேங்க்கில் ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ஜெர்மனிக்கும் இத்தாலிக்கும் பயம் வந்துருச்சு. அப்பானுடைய நடவடிக்கை கொஞ்சம் மாலாமல் சரியில்லை, திடீர் திடீர்னு தனது எக்ஸலத்தில் ட்விட்டை மாற்றி மாற்றி போகிறாரு. அப்பா நாளைக்கு திடீர்னு ஜெர்மனி இத்தாலி நீங்கள் யார் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டா நம்ம எங்கே போகிறதான் தங்கத்தை அப்படின்னு ஜெர்மனி இத்தாலி இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். பார்க்கலாம் அப்பா என்ன முடிவு எடுக்க போகிறாரோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இந்த விளையாட்டு செய்திகள் ஒன்று முடிச்சுட்டு போயிடலாம். சீனா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நிறைய தவறான தகவல்கள், நாங்கள் தைவானை இன்வைட் பண்ண போகிறோம் 27 அது மாதிரிலாம் நிறைய டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஐயா ஆல்ரெடி நாங்கள் இணைச்சிட்டோம், தைவான் இப்போ எங்கள் பகுதியில் தான் இருக்குது. மறுபடியும் நாங்கள் இணைச்ச பகுதியை யாராவது போய் இன்வெர்ட் பண்ணுவாங்களா, இல்லை யாராவது ஆக்கிரமிப்பாங்களா, இல்லை பிடிப்பாங்களா? இது என்னங்க இது பைத்தியக்காரத்தனமால இருக்குது. இல்லை நாங்கள் ஏற்கனவே எங்கள் நிலத்தில் இணைக்கப்பட்ட பகுதியை திரும்பி யாரா போவாங்களா? அட போங்களே, அட ஒதுங்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஈரான். அதனால் நம்ம இன்னும் நான் நிறைய பதிவுகள் பேச வேண்டும் என்று நினைத்தேன். இருந்தாலும் உங்களுக்காக இறுதியாக கொஞ்சம் ஒரு சில பகுதிக்கு வினோதமான பகுதிகளை கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே நான் உங்களை வீட்டில் கொண்டு வந்து இறக்கிடலான் இருக்கேன். பட் நான் போகும்போது கொஞ்சம் படகோடு வந்துடுங்க இந்த தடவை, ஏன்னா படகுலேயே வந்து உங்களை இறக்கி விட்டுறேன். ஒன்று வந்து கேரளாவில் பெரிய அளவுக்கான மழையோட தாக்கம் ஒன்று. இரண்டாவது தாய்லாந்து. தாய்லாந்தில் நேற்று கடுமையான மழைப்பொழிவு. என்ன சியாங்ராய் அப்படின்ற ஒரு பகுதி, அந்த இடத்துல மிக பயங்கரமான மழைப்பொழிவு. அடுத்து வந்து சீனாவில் குவான்சோ அப்படின்ற ஒரு பகுதியில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஃப்ளட்டு. இதெல்லாம் நீங்கள் சைடில் பாருங்கள். இன்னொரு விஷயம் என்ன, Israel சிரியா பெரிய அளவுக்கான ஒரு பாசிட்டிவ் மோடில் நகர்ந்துட்டு இருக்காங்க. அந்த அளவைட்டி பெண்களை வந்து இப்போ ரீசெண்டாக கடத்திட்டு போனாங்க சிரியானுடைய இராணுவம். கிட்டத்தட்ட ஒரு 30 பேர்த்துக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களை வந்து கடத்திட்டு போனாங்க. ஏன்னா அவங்க வந்து சிரியாவில் வந்து ISISனுடைய மறு உருவம் தானே. இந்த மாதிரி அவங்க பெண்களை கடத்திட்டு போயிட்டு செக்ஸ் அடிமைகளாக நிறையா வைத்திருப்பாங்க. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த அளவைட்டி பெண்களையும் நிறைய கடத்திட்டு போயிருக்காங்க. மேபி அதை பயன்படுத்துகிறாங்களான்ற ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுகிறது. அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அளவைட்டி மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோன்னு Israel சொன்னதுனால நாங்கள் பேச்சுவார்த்தை தொடங்கணும் அப்படின்னா இங்கிருந்து கடத்தி கொண்டு போன 30க்கும் மேற்பட்ட இந்த அளவைட்டி பெண்களை கொண்டு வந்து நீங்கள் முதல்ல ரிட்டர்ன் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதை சிரியா அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறதா, ஜுலானி அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். அதே போல் அமெரிக்காவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறம்லாம் ஒரு குழந்தை போயிட்டு அமெரிக்காவில் பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து க்ரீன் கார்டு கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் அப்படிலாம் கிடையாது. க்ரீன் கார்டு வந்து நீ ஹோல்டர் அமெரிக்காவில் வாங்குவது மிக மிக கடினம். நேற்று ஃபெடரல் ஜட்ஜ் வந்து இவர் ட்ரம்ப்புக்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்லிட்டாங்க. 10 ஜட்ஜில் ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவாக 7 ஜட்ஜ் இருக்காங்கன்றது கூடுதல் தகவல். இனி எங்கள் ட்ரம்ப்போட நிர்வாகம் எந்த முடிவு எடுத்தாலும் உடனடியாக அவர்களுக்கான சாதகமான தீர்ப்பு வரும் என்பதும் அடிஷ்னல் தகவலுமே கூட. இனி கிரீன் கார்டு ஹோல்டர் கூட அமெரிக்காவில் பெரிய அளவுக்கு சட்டவிரோதமான நடவடிக்கையில் ஈடுபட்டாங்கன்னா அவங்களோட விசா ரத்து செய்யப்பட்டு அவங்க நாடு கடத்தப்படுவார்கள். அவர்களுக்கு உடனான சலுகை உத்தரவாதம் வந்து கேன்சல் பண்ணுறோம், அவங்களுக்கான உரிமையெல்லாம் கிடையாதுன்றதை இன்னொரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம நிறைய விஷயங்கள் பேச நினச்சேன் நான். போதும், நம்ம இரவு பதிவில் பார்த்துடலாமா? தயாராக இருங்க. வீடியோக்குள்ள போகிறது சாரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.